ரெண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு ஒதுக்கப்பட்ட இந்த திட்டத்தை நீங்கள் இழுத்தடிச்சு இழுத்தடிச்சு ஒவ்வொரு அரசாங்கம் வந்து அரசியல் அரசியலாக்கி தான் போ போறீங்களே தவிர இதை வந்து நீங்கள் இது ஏற்கனவே ஒதுக்கப்பட்ட திட்டம், ஏற்கனவே ஒதுக்கப்பட்ட திட்டத்தை தான் நீங்கள் திரும்ப திரும்ப ஒவ்வொரு அரசியல் சாயம் பூசிக்கொண்டு போறீங்க. நீ இல்ல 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 வந்து வந்த மூன்று மாசம் இல்லை, இது ஏற்கனவே அஞ்சு நாலு வருஷத்துக்கு முதல்ல ஒதுக்கப்பட்ட திட்டம். ஏன் இவ்வளவு காலம் மட்டும் தான் நாங்க கேட்கிறோம்? ஏன் ஏன் எங்களை எங்க இல்ல முன்னுக்கு இருக்காங்கன்னா இப்ப நீங்க மூணு மாசம் பண்ணி சொல்றீங்க, ஆனா உங்களுக்கு அது சரி, அது சம்பந்தமான விளக்கம் இல்லாம தான் நீங்கள் மூன்று மாசம் மட்டும் சொல்றீங்க. இது நாலு வருஷத்துக்கு முதல் ஒதுக்கப்பட்ட திட்டம். இலங்கை கேட்கிறது, நாங்க விளங்கி தான் கேட்கிறோம். நாங்க இந்த ஊர்ல இருக்கிறோம். இந்த ரோடை பத்தி இல்லாத மாதிரி எங்களுக்கு தெரியும் தெரியும். நீங்க உங்களை அரசியலுக்கு வர மாதிரி அரசியல் சாயம் பூசிட்டு போவாங்க எல்லாத்தையும். முன்னுக்கு இருந்த முன்னுக்கு இருந்தது இந்த கூட்டத்துல இந்த கூட்டத்துல அரைவாசிக்கு மேல கட்சி சார்பானாக்கெல்லாம் வெளியில வந்திருக்கேன்.
ரோட பத்தி கதைக்கவே ரோட ரோடு சம்பந்தம் கதைக்கவே ரோட பத்தி என்ன ரோட பத்தி ஒன்றும் கதைக்கவே இல்லையே.
இது உங்களுக்கு இதை வந்து இந்த எங்க இருந்தாலும் இதுக்கு இருந்தாலும் மல்லாடுறதுக்கு உங்களுக்கு அரசியலுக்கு கிடைச்சிருக்கா?
பாக்குற விளக்கு ரோட பத்தி பாக்குற விளக்கு ரோட பத்தி ஒன்றும் கதைக்கவே இல்லையே.
ஒரு திட்டம் அரசாங்கத்தை திட்டம் வேணா ஏற்கனவே நடந்து கொண்டிருக்க துவக்கியாச்சு. அதுக்கு என்ன அங்க ஆக்கணும்? What's enough? No, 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 no. This can we, we didn't, we didn't take any. Yeah, we asked for the public opinion, but before that they already closed the village they now. So how, how we can tell about this our opinion?
We don't no no now now is there no any
No, no, no. My my, uh, my, my question is, if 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 I organize for this uh, public opinion, so why they uh, closed and uh, quickly going? Only they just for
you asking about the politician, but
yes, yes. These are politicians only, yeah. This government.
no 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 now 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 no anyone.
Video video எடுத்து அண்ணா வீடியோ எடுத்து
போயிட்டு வா போயிட்டு வா எவிடன்ஸ் இருக்கு.
பொன்னாலை பருத்தித்துறை கரையோர பிரதான வீதி அமைக்கும் பணியினை ஆரம்பித்து வைக்கும் நிகழ்வு நேற்று இடம்பெற்றது. வல்வெட்டித்துறை பகுதியில் வீதி அமைக்கும் பணி ஆரம்பித்து வைக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் கலந்து கொண்டு ஆரம்பித்து வைத்தார். இந்த நிகழ்வில் வடமாகாண ஆளுநர் வேதநாயகன், மாவட்ட செயலாளர் பிரதீபன் மற்றும் திணைக்கள உத்தியோகத்தர்கள் கலந்து கொண்டனர்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ஒதுக்கப்பட்ட இந்த திட்டத்தை நீங்கள் இழுத்தடிச்சு இழுத்தடிச்சு ஒவ்வொரு அரசாங்கம் வந்து அரசியல் அரசியலாக்கி தான் போ போறீங்களே தவிர இதை வந்து நீங்கள் இது ஏற்கனவே ஒதுக்கப்பட்ட திட்டம், ஏற்கனவே ஒதுக்கப்பட்ட திட்டத்தை தான் நீங்கள் திரும்ப திரும்ப ஒவ்வொரு அரசியல் சாயம் பூசிக்கொண்டு போறீங்க. நீ இல்ல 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 வந்து வந்த மூன்று மாசம் இல்லை, இது ஏற்கனவே அஞ்சு நாலு வருஷத்துக்கு முதல் ஒதுக்கப்பட்ட திட்டம். ஏன் இவ்வளவு காலம் மட்டும் தான் நான் கேட்கிறோம். ஏன் ஏன் எங்களை எங்க இல்ல முன்னுக்கு இப்ப நீங்க மூணு மாசம் பண்ணி சொல்றீங்க, ஆனா உங்களுக்கு அது சரி, அது சம்பந்தமான விளக்கம் இல்லாம தான் நீங்கள் மூன்று மாசம் மட்டும் சொல்றீங்க. இது நாலு வருஷத்துக்கு முதல் ஒதுக்கப்பட்ட திட்டம். விளங்கி கேட்கிறது, நாங்க விளங்கி தான் கேட்கிறோம். நாங்க இந்த ஊர்ல இருக்கிறோம். இந்த ரோடை பத்தி இல்லாத மாதிரி எங்களுக்கு தெரியும் தெரியும். நீங்க உங்க அரசியலை கோரம் வந்து அரசியல் சாயம் பூசிட்டு போவாங்க எல்லாத்தையும்.
வீடியோ வந்தாதான் சரி. என்ன
முன்னுக்கு இருந்த முன்னுக்கு இருந்தது இந்த கூட்டத்துல இந்த கூட்டத்துல அரைவாசிக்கு மேல கட்சி சார்பானாக்கெல்லாம் வெளியில ஆக்கள் வந்திருக்கேன்.
ரோட பத்தி கதைக்கவே, ரோட ரோடு சம்பந்தமா கதைக்கவே. ரோட பத்தி என்ன காய்ச்சா? ரோட பத்தி ஒன்றும் கதைக்கவே இல்லையே.
இது ஒவ்வொரு இதையும் வந்து இந்த எங்க இருந்தாலும் எதுக்கு இருந்தாலும் வல்லடிச்சுட்டு உங்களுக்கு அரசியலுக்கு கிடைச்சிருக்கா?
பாலத்தை விழுந்தான் ரோட பத்தி பாலத்தை விழுந்துதான் கேட்டேன். ரோட பத்தி ஒன்றும் கதைக்கவே இல்லையே.
ஒரு திட்டம் அரசாங்கத்தை திட்டம் வேணா ஏற்கனவே நடந்து கொண்டிருக்க துவக்கியாச்சு. அதுக்கு என்ன அரசு அரசாக்கணும்? What's enough? No, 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 no. This is not. We, we didn't, we didn't take any. Yeah, we asked for public opinion, but before that they already closed and take take out. So how, how we can tell about this our opinion?
We don't no no now now is there no any politician?
No, no, no. My my, uh, my question is, if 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 I organize for this uh, public opinion, so why they uh, close and uh, quickly going?
Now now is now, now is
Only they just for
you you asking about the politician, but
yes, yes. These are politicians only, yeah. This how.
no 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 now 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 no anyone.
Video video எடுத்து அண்ணா, வீடியோ எடுத்து.
ஓ போயிட்டு வா போயிட்டு வா, எவிடன்ஸ் இருக்கு.
கிளிநொச்சி சேவை சந்தை வியாபாரிகளின் கோரிக்கை சம்பந்தமாக ஆளுநர் உள்ளிட்ட அதிகாரிகளிடம் பேசப்படும் கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். மூன்றாவது நாளாக பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் சேவை சந்தை வர்த்தகர்களை சந்தித்த போது குறித்த விடயத்தை அவர் தெரிவித்தார்.
அது இதுக்கே நிற்கிறேன் என்று சொல்றேன், இது சுத்தம் இல்லை, அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை.
தம்பி உண்ட வீடியோ வடிவாயிடு கொடு, உண்ட வீடியோ லிங்க் கொடுக்குறேன் நானும்.
ஆனா ரோட்ல போட்டு ரோட்ல நாயும் அதுவும் இதுவும் கண்ட கழிவு குப்பை கொட்டுற இடங்கள்ல வச்சு மீனை வச்சு விற்கிறாங்க. அதுக்கு எந்த வித நடவடிக்கையும் இல்லை. அதுல எந்த சுகாதாரம் பாதிக்கப்பட இல்லையா? இந்த மக்களுக்கு கேடு இல்லையா? அடுத்தது இதில் வந்து பார்த்து சொல்லி இந்த மீன் பழுதா போன மீன் வாங்கி நடிக்கிறீங்க.
வந்து நான் ரெண்டாயிரத்தி பதினெட்டு காலங்களில் அரசாங்க அதிபருக்கு அந்த கடிதம் கொடுத்துருக்கோம்.
பொருளாதார மத்திய சந்தை அமைக்கக்கூடிய இடமும் இல்லை.
ஆனா ஒரு முடிவும் எடுக்கப்படையாது.
அந்த இடம் அந்த எந்த பிரதேசத்துல கணக்கு கணக்கா விளைஞ்ச இடத்துல அமைக்க வேண்டிய இடமும் இல்லை.
நாங்க பாதிக்கப்படுறோம். இன்னைக்கு பச்சை மிளகா ஆயிரம் ரூபான்னு சொன்னாங்க, நாற்பது ரூபா வரி சார், நாற்பது ரூபா வரி ஒரு கிலோவுக்கு. அந்த வரி கொள்கை அங்கே இல்லாதனால முழு உற்பத்தியாளர் அங்கதான் கொண்டு போயிடும்.
ஒரு லட்சம் ரூபாய்க்கு நாற்பது நாலாயிரம் ரூபாய் கட்டணும் நாங்கள்.
அது அந்த வீதத்தை லாபமாக கருதி விற்கிற பொழுது நுகர்வோரும் அங்கதான் போயிடும். அப்ப பல மில்லியன் ரூபாயை கரைச்சி பிரதேச சேவைக்கு பெற்றுக் கொடுக்கக்கூடிய இந்த
வந்து அப்ப அந்த மார்க்கெட்ல இருக்கின்றவர்களும் எடுத்துக்கொண்டாலும் அன்பானவர்கள். அதனால வேண்டி ஒரு சில மார்க்கெட்ல எடுத்துக்கொண்ட மார்க்கெட்ல இருக்கின்ற சண்டியர்கள் இருக்கின்றார்கள், என்ன மார்க்கெட்ல இருக்கின்ற காடையர்கள் இருக்கின்றார்கள், அப்படியெல்லாம் இருக்குது. ஆனா இங்க அப்படி இல்லை, சரியா? அப்ப அதனால வேண்டி இங்க இருக்கின்ற உங்களோட இந்த பிரச்சனைகளை பேசி தீர்த்து கொள்ள முடியுங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. அதனால வேண்டி நான் இன்றைக்கு ஒரு பக்கத்துல இந்த மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவின் தலைவர் என்ற வகையிலையும் அதே நேரத்தில் கடல் தொழில் அமைச்சர் என்ற வகையிலும் எனக்கும் ஒரு கடப்பாடு இருக்கின்றது. ஒன்று. ரெண்டாவது, கடந்த பொது தேர்தலில் ஜனாதிபதி தேர்தலில் எங்களை நம்பி நீங்க வாக்களிச்சிருக்கிறீங்க பெருவாரியானாக்கள். அதனால வேண்டி அந்த வாக்களித்த மக்களுக்கு நன்றியும் தெரிவித்துக் கொள்றோம். அதே நேரத்தில் அந்த அந்த வாக்களிப்பினுடைய நோக்கம் வேற எதுவும் அல்ல, உண்மையிலேயே இருக்கின்ற மக்களுடைய பிரச்சனைகளை நியாயமான முறையில தீர்க்கப்பட வேண்டும் என்பதுதான். அதனால வேண்டி நாங்க சொல்லுகின்றோம், இது அநீதியான முறையில இந்த பிரச்சனைக்கு தீர்வு காணுவதற்கு நாங்கள் கைவிட போவதில்லை. அதனால வேண்டி உங்களை நாங்கள் கைவிட போறதில்லை. அதனால வேண்டி நாங்க மீண்டும் சொல்லுகின்றோம், என்னன்னு கேட்டா ஐம்பது லட்சம் இல்ல ஒரு கோடியாக இருந்தாலும் கூட இங்க இருக்கின்ற வர்த்தகர்களோட பேசி நீங்க இருபத்தி ரெண்டாயிரம் அல்ல ரெண்டு லட்சமாக இருந்தாலும் சரி வாடகை பணத்தை இங்க இருக்கின்ற வர்த்தகர்களோட பேசி இந்த பிரச்சனையை தீர்வு காண வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. அதற்காக வேண்டி நான் இன்றைக்கு ஆளுநரை சந்திக்கிறேன், ஆளுநரையுடைய சம்பந்தமாக பேசுகிறேன். அதே போன்று அதே போன்று அதிபர் இன்றைக்கு இல்லைன்னு நினைக்கின்றேன். அரசாங்க அதிபரை சந்தித்து இது சம்பந்தமாக நான் பேசுறேன். அதனால வேண்டி அந்த உயர் அதிகாரிகள் அவர்கள் ரெண்டு பேரும், அதனால் நான் நினைக்கிறேன் ரெண்டு பேரும் இதற்கு கணிசமான சுமூகமான பதில் தருவார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. ஏன்னு கேட்டா அவர்கள் எடுத்துக்கொண்ட அசாதாரண அநீதிக்கு இடமளிக்க மாட்டார்கள் என்று நான் நினைக்கின்றேன். அப்ப அதனால வேண்டி உங்களுக்கு அநீதி இழைக்கப்பட்டிருப்பதாகத்தான் நீங்க சொல்லுகின்ற வார்த்தைகள் இருந்து தெரிய வருது. ஆனா அந்த பக்கம் இருந்து வருகின்ற குற்றச்சாட்டு அப்படி இல்லை. அந்த பக்கம் இருந்து வருகின்ற குற்றச்சாட்டு தான் நீங்க இலவசமாக இதை கேட்கறீங்க, நாங்கள் கடந்த காலங்களில் பாதிக்கப்பட்டு இருக்கின்றோம், அதனால வேண்டி இதை முற்று முழுதாக எங்களுக்கு இலவசமாகவே தாருங்கள் என்று கேட்டதாகவும் அதனால் இலவசமாக கொடுக்க முடியாது என்றும் தான் இதுக்கு முரண்பாடு ஏற்பட்டிருப்பதாகத்தான் எனக்கு அந்த பக்கம் இருந்து கதைகள் தெரிய வந்தது. அது உண்மைத்தன்மை என்னங்கிறது சரிவர தெரியல, அதை நான் விசாரித்து பார்க்கிறேன். இருந்த போதும் கூட நமக்கு எல்லாருக்கும் தெரியும், இந்த நாட்டில் நம்மளோட பிரதேச சபை இயங்கணும், நகர சபை இயங்கணுமாக இருந்தால் கட்டாயம் அதுக்கான ஒரு வரி இருக்குது. அந்த வரியை நாங்கள் கட்டாயம் செலுத்தணும். வியாபாரிகளாக இருந்தாலும் சிறிய வியாபாரிகளாக இருந்தாலும் கூட வரி செலுத்த வேண்டிய கூட கட்டணங்கள் இருக்குமாக இருந்தால் அது கட்டாயம் நாங்கள் செலுத்த வேணும். கேட்டால் இந்த வரி செலுத்துறது வேறையா இருக்கும்னா நமக்கு தான் அது செலுத்தும். இல்லை இதன் ஊடாகத்தான் நம்மளோட கிராமங்கள் அபிவிருத்தி.